தனுஷ் நடிப்பில் வெளிவந்திருக்கிற raayan படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, தனுஷ் வந்து சின்ன பையனா வந்திருக்காரு. அப்போ வந்து அவருக்கு ரெண்டு தம்பிங்க வந்து இருக்காங்கங்க. அது போக சின்னதா ஒரு தங்கச்சி கை குழந்தையா வந்திருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, தனுஷோட அம்மா அப்பா இருந்துக்கிட்டு நாங்கள் வெளியே போயிட்டு வந்துடுறோம், உன் தங்கச்சியை சூதானமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து போறாங்கங்க. ஆனால் வெளியே போனவங்க கடைசி வரைக்கும் வரவே இல்லை. இதனால தனுஷுக்கு என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வருதுன்னா, அவரோட தம்பிங்களையும் தங்கச்சியையும் அவரே பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வருதுங்க. இதனால ஊர் விட்டு ஊர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் இவரே செஞ்சு கஷ்டப்பட்டு தம்பிங்களையும் தங்கச்சியையும் வந்து பார்த்துக்கிறாரு. ஒரு கட்டத்துல இவங்களோட லைஃப் எல்லாத்தையுமே செட்டில் பண்ணி ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சு இவர் வந்து இவரோட பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது திடுதிப்புன்னு என்ன ஆகுது அப்படின்னா, இவரோட தம்பினால தனுஷுக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்து வருதுங்க. இந்த பிரச்சனை எது வரைக்கும் போயிருது அப்படின்னா, அந்த ஊர்ல பெரிய டானா இருக்கிற சரவணன், அதுக்கப்புறம் எஸ்ஜே சூர்யா இவங்க வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து போயிருதுங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தனுஷ் வந்து எப்படி சமாளிக்கிறாரு, கடைசியில வந்து தன்னோட குடும்பத்தை வந்து காப்பாத்துறாரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. இப்ப இந்த படத்தை பத்தி ஓவராலா சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா கனெக்ட் ஆச்சு. தனுஷ் அவர்கள் இருந்துகிட்டு என்னோட தம்பிங்களுக்காண்டியும் என்னோட தங்கச்சிக்காண்டியும் நான் என்ன வேணா பண்ணுவேன், கஷ்டப்பட்டு கூட அவங்கள நான் வந்து வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவர் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது ரொம்பவே அந்த சீன்ஸ் எல்லாம் நல்லா எமோஷனலாக வந்து கனெக்ட் ஆச்சுங்க. அதே மாதிரி இன்டர்வல் பிளாக் சீனும் வந்து ரொம்ப அழகாக கொடுத்து வந்து முடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இதே மாதிரி விறுவிறுப்போட செகண்ட் ஹாஃப் வந்து இருக்கும் அப்படின்னு தான் நினச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வந்து கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு படத்தை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக தான் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து லேக் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த அளவுக்கு ஒரு விறுவிறுப்பு செகண்ட் ஹாஃப்ல இல்லையோ அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுச்சு. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் அமைஞ்சிருக்க விஷயம் என்னன்னா, தனுஷோட ஆக்டிங் தாங்க. வழக்கம் போல வேற லெவல் நடிப்பை வந்து இந்த படத்துலேயே வந்து வெளிப்படுத்திருக்காரு. இது போக இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குறிப்பா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நிறைய மாஸ் எலமெண்ட்ஸ் வந்து இருக்கு. இதை வந்து நம்ம தேட்டரில் வந்து பார்க்கும்போது அந்த மாஸ் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்துருக்குங்க. இது போக வந்து இந்த படத்துக்கு இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, ஏஆர் ரஹ்மான் அவர்களோட மியூசிக் தாங்க. ஏன்னா இந்த படத்தில் வர பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே வந்து பயங்கர சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாமே இந்த படத்தோட பாசிட்டிவாக வந்திருக்கு. இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் வந்து செகண்ட் ஹாஃப் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் லேகுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் லேகாக வந்து போகுது. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்லலாம் வந்து வைலன்ஸ் ரொம்ப அதிகங்க. ஓவராலாக இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ வைலன்ஸ் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையே பல இடத்துல வந்து முகசுளிக்க வந்து வைக்குது. அதனால வைலன்ஸை வந்து இந்த படத்தில் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா வந்து இருந்திருக்கும். ஏன்னா இவ்வளோ வைலன்ஸ் சீன்ஸ்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபேமிலியோடு போய் பார்த்து இந்த படம்லாம் வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதனால ஓவராலாக இந்த படம் யாருக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குன்னா, எனக்கு ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நிறையா இருந்தால் பிடிக்கும்பா, ஃபைட் சீன்ஸ் இருந்தால் என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு இந்த படம் வந்து ஆப்டாக வந்துருக்கும். இந்த படத்தை நீங்கள் ஒரு தடவை வந்து பார்க்கலாம். இல்லைப்பா எனக்கு வைலன்ஸ் சீன்ஸ்லாம் வந்து பிடிக்காது, எனக்கு இந்த இடத்துக்கும் இதுக்கும் தூரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக நீங்கள் வந்து இந்த raayan படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.